எம்ஐ கோட்டையில் இறங்கி மெகா ஆக்ஷனில் வந்துட்டு ஒரு முக்கிய பிளேயரை மிட் டிரான்ஸ்பர், அதாவது மிட் விண்டோ மூலம் எடுத்திருக்கிறதா csk ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அந்த செய்தி என்னென்னு நம்ம குயிக்காக வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? இந்த வருடம் mega auction, அதாவது 25 IPLக்கான mega auction வந்துட்டு இந்த வருடம் நடைபெற உள்ளது. டிசம்பர், நவம்பர், அக்டோபர் இந்த 3 மந்த்துக்குள்ளே நடக்குங்க. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு mid window, RTM card rules and mid window rules, transfer method, இந்த 3 ஃபார்முலா இருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹர்திக் பாண்டியாவை ஜிடி டீம்லேருந்து எப்படி மும்பை வாங்கினாங்க, மீண்டும் அதே மெத்தட் தான். ரஷித் கான் எப்படி எஸ்ஆர்ஹெச் டீம்லேருந்து குஜராத் வாங்கினாங்க, அந்த மெத்தட் தாங்க. கேஎல் ராகுல பஞ்சாப் டீம்லேருந்து எப்படி எல்எஸ்ஜி வாங்கினாங்க, இந்த மெத்தட் தான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதாவது மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடியே பிளேயர்களோட பேச்சுவார்த்தை பண்ணி ஒரு பிளேயருக்கு ஒரு டீமில் விளையாட பிடிக்காது, அந்த பிளேயரை வந்துட்டு இப்போ csk அப்ரோச் பண்ணுவாங்க. ஓகேவா? csk டீமுக்கு அவர் வர ஓகே பண்ணார்னா சைன் பண்ணிடுவாங்க, ஒப்பந்தம் பண்ணிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் எம்ஐ டீம் ஒருத்தவர் நம்பி ரொம்ப டிப்ரெஷன் ஆனதாங்க மிச்சம். இஷான் கிசான் அவரும் இன்னைக்கு விளையாண்டுருவார், நாளைக்கு விளையாண்டுருவார், நாளை கழிச்சு விளையாண்டுருவார் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் நினப்பு தாண்டா பொழப்பு கிடக்கும்னு டோட்டல் டிசப்பாயிண்ட் ஒவ்வொரு இயருமே பண்ணிக்கிட்டு இருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க இஷான் கிசான். காரணம் என்னன்னா, அந்த டீமுக்குள்ள ஒற்றுமை கிடையாது, ஏகப்பட்ட எரார் போய்கிட்டு இருக்கு. ஓகேவா? அது குறித்து நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், பேசிட்டேன். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம். இந்த நிலையில் அதாவது எம்ஐ டீம் வந்துட்டு இந்த வருடம் மெகா ஆக்ஷனில் ஒரு 2 பிளேயரை மட்டும்தான் ரிட்டைன் பண்ண போகிறாங்களாமா. Bumrah and same time Hardik Pandya, இந்த 2 பிளேயர் தான். இவர் சூரியகுமார் யாதவ் நான் தொடர முடியாது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகேவா? இந்த நிலையில் இஷான் கிசானையுமே ஏலத்தில் விட்டு எடுக்கலாம் அந்த மாதிரி ஒரு முடிவில் இருந்திருக்காங்க. இந்த நிலையில் அதாவது csk வந்துட்டு இஷான் கிசானை அப்ரோச் பண்ணியிருக்காங்களாமா. அதாவது எம்ஐடி மேனேஜ்மெண்ட் கிட்ட அப்ரோச் பண்ணி இஷான் கிசானை நாங்கள் எடுத்துக்கிறோம்னு. இந்த நிலையில் அவங்க ஒரு பிளேயரை கேட்டிருக்காங்க. 2 விக்கெட் கீப்பரை அப்படியே டிரான்ஸ்பர் மெத்தடில் பண்ணுறாங்க. devon Conway வந்துட்டு ஓப்பனர் பேட்ஸ்மேனாக அவங்க கேட்டிருக்காங்க. சேம் டைம் விக்கெட் கீப்பர். ஓகேவா? இந்த நிலையில் அதாவது டிவான் கான்வேவை அங்கே கொடுத்துட்டு dhoni விளையாண்ட டொமஸ்டிக் லெவலில் தாங்க இஷான் கிசானும் விளையாண்டவர், ரொம்ப பரிச்சயமானவர் dhoni க்கு. ஓகேவா? dhoni தலைமையில் ப்ளே பண்ணும்போது அந்த எல்லோ ஜெர்சியில் ப்ளே பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பக்கா ஃபார்ம் வந்துடும், ஸ்பார்க் கிடைச்சிரும். இந்த நிலையில் இந்த ஒப்பந்தத்துக்கு அதாவது csk டீம் ஓகே பண்ணியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. devon Conway எம்ஐ டீமுக்கு போகிறாரு அண்டு இஷான் கிசான் வந்துட்டு சென்னை டீமுக்கு 25 ipl play பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. 2 பேருமே ஓப்பனர் பேட்ஸ்மேன், 2 பேருமே விக்கெட் கீப்பர். என்ன ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னா இஷான் கிசான் இந்தியன் பிளேயர். ஓகேவா? இந்தியன் பிளேயராக இருப்பது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜுங்க. இவரை ஓப்பனிங்கில் இறக்கி விட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபாரின் பிளேயரை யூஸ் பண்ணிக்கலாம். பட் இஷான் கிசான் மேலே நம்பிக்கை இல்லாமல் அவங்க வந்துட்டு இந்த முடிவு எடுத்திருக்காங்க எம்ஐடி மேனேஜ்மெண்ட். நமக்கு சாதகமாக போச்சுடான்னு சொல்லிட்டு csk இஷான் கிசான் எடுத்துட்டு டிவான் கான்வேவை அங்கே மிட் டிரான்ஸ்பர் மெத்தடில் டிரான்ஸ்பர் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இஷான் கிசான் ஒரு சரியான பிக்காக இருப்பாரா? dhoni எப்போதுமே யோசிக்காமல் ஒரு முடிவை எடுக்க மாட்டாருங்க. யோசித்த பிறகு அதை பற்றி திங்க் பண்ணவே மாட்டார். அந்த முடிவு ரிசல்ட்டின் போது வேற லெவலில் பக்காவாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில் இஷான் கிசான் எல்லோ ஜெர்சிலையும் அண்ட் devon Conway 25 IPL ப்ளூ ஜெர்சிலையும் ப்ளே பண்ண போகிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இஷான் கிஷன் ஒரு நல்ல பிக்கா சென்னை அணிக்கு 25 ipl. உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேன். ஏன் இந்த முடிவு எடுத்தாங்கன்னா, dhoni நெக்ஸ்ட் இயரோட விளையாடுறது மிகப்பெரிய கடினங்க. ஒரு இந்தியன் விக்கெட் கீப்பர் தேவை. ஓகேவா? இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. Same time left hand batsman தொடக்கத்தில் இறங்கும்போது அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பவுலரோட லைன் லென்த் வந்துட்டு மாறும். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் csk டீம் மேனேஜ்மெண்ட் மும்பையோட அப்ரோச்சுக்கு ஓகே பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு.